Audio Jungle. Audio Jungle. Tiruvallur மாவட்டம் காட்டூரில் 1000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஸ்ரீ வைகுண்டவாச பெருமாள் தேவஸ்தான ஆலய அஷ்டபந்தன மகா அபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். திருவள்ளூர் மாவட்டம் காட்டூர் கிராமத்தில் அமைந்துள்ள சுமார் 1000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஸ்ரீதேவி பூதேவி சமேத வைகுண்டவாச பெருமாள், ஸ்ரீராமர், கருடாழ்வார், ஸ்ரீ அனுமர் ஆலயங்களின் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் விழா நடைபெற்றது. கடந்த 10ஆம் தேதி திருவ ஆராதனம், 11ஆம் தேதி பரதான ஹோமமும் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து இன்று யாத்ராதானம், கும்ப புறப்பாடு, மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதில் பல புனித நதிகளில் இருந்து கொண்டுவரப்பட்ட புனித நீரானது பக்தர்கள் மீது தெளிக்கப்பட்டு கோவிந்தா கோவிந்தா என முழக்கங்கள் எழுப்பி பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். இதில் சுற்றுவட்டார பகுதியில் இருந்த பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து பெருமாள் நாச்சியார் திருக்கல்யாண வைபோகமும் நடைபெற உள்ளது.
நியூஸ் ஒன் தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.